மத்திய மத்திய அரசுல ஏற்கனவே திருநெல்வேலி எம்பி பாராளுமன்றத்தில் ஒரு முறை கேட்டு
அந்த நிதிக்கும் மத்திய அரசு தான் எதிர்பார்க்கணுமா?
கேட்டதுக்கு நீர்வளத்துறை வந்து என்ன
அதற்கு நீர்வளத்துறை விரிவான அறிக்கை கொடுத்தீங்கன்னா நாங்கள் நிதி ஒதுக்க தயாராக இருக்கோம்னு மத்திய அரசு சொல்லிட்டாங்க.
கேட்டு ஆறு மாதங்களுக்கு மேலாகி இதுவரைக்கும் எந்த ஒரு
இதுவரைக்கும் இதுவரைக்கும் அவங்க அதற்கான அறிக்கை கொடுத்ததாக தெரியல.
ஏன் அதான் சொல்றேன், அதுக்கு நிதி ஒதுக்கணும் இல்லை. இங்க நிதி ஒதுக்குவதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாலரை லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. தாமிரபரணி பாக்கு பாதுகாக்கிறதுக்கு அதுக்கு வந்து ஒரு ஆய்வு அறிக்கையை எடுத்து அது வந்து ஒரு நல்ல விவரமான ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஆமாம், அறிக்கை தயார். அதுக்கு தான் நிதி, அதுக்கு அறிக்கை தயாரிப்பே நிதி ஒதுக்கணுங்கிறாரு.
அதில்
தமிழக முதலமைச்சரும் நேரடியாக ஆய்வு பண்ணார் இடத்த க தாமிரபரணி கலப்பு
அரசியல்.
அது பண்றது ஒரு சும்மா ஒரு ஐவாஷ் தான். அதில் பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் பண்ணியிருக்கணுமே, செஞ்சிருக்கணுமே, ஏதாவது ஒரு அறிக்கைனா கொடுத்துருக்கணுமே.
இல்ல பேசும்போது.
அதில்
இல்லை ஆய்வு பண்ணி பேசும்போது திருநெல்வேலியில் நடக்க கூட்டத்தில் சுத்திகரிப்பு பண்ணுறதுக்கான புதிய திட்டங்களை கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மாத காலத்திற்குள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எந்த விதமான முயற்சிகளுமே மேற்கொ.
ஏ தமிழக அரசு வந்து நாங்கள் மாதம் மாதம் நாங்கள் கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னார். நாங்கள் மாதம் மாதம் அதாவது நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வாரம் நீட்டு தேர்வு நான் ரத்து பண்ணோம்னு சொன்னார். நாங்கள் கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, விவசாய கடன் ரத்துன்னு சொன்னார். நாங்கள் வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம்னு சொன்னார். நாங்கள் வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார். இன்னைக்கு கிடைக்கிறது பத்து நாள் தான் கிடைக்குது. நிறைய வாக்குறுதி தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு, எதுவுமே நடக்கல, செய்ய போறது கிடையாது. அவர் எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போறாரு, அவ்வளவுதான். அது என்னன்னு அவருக்கு கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான், இதுதான் தமிழ்நாட்டினுடைய உண்மை நிலவரம். அதனால இதெல்லாம் வந்து எதிர்பார்த்து நம்ம மக்களுக்கு இது எதிர்பார்ப்பெல்லாம் இருக்க வேண்டாம். ஏன்னா ஒன்றும் ஆக போறது கிடையாது. இந்த அரசு முடிஞ்சு போச்சு. இதுக்கு இதனால இந்த அரசுனால மக்களுக்கும் எதுவும் பயன் கிடையாது. நினைச்சு பாருங்க, திமுகவுக்கு தமிழக மக்கள் மூன்று முறை வாக்களித்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பது எம்பியில் முப்பத்தொன்பது எம்பி கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஆட்சியே கொடுத்தாங்க, ஒன்றும் பண்ணல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது எம்பியில் நாற்பது எம்பியும் கொடுத்தாங்க, என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. மாநிலங்களவையில் பதினெட்டு பேர்ல பதிமூணு பேர் திமுகவை சார்ந்தவங்க, என்ன பண்ணாங்க? ஒன்றும் இல்லை. இவங்களுக்கு வேலையே என்ன? கடிதம் எழுதுவார் முதலமைச்சர். அங்கே என்ன மீனவர்கள் கைதுனா உடனே கடிதம் எழுதுவார். ஏன் இங்கே கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவருடைய நண்பர் தானே, அவர்கிட்ட போய் முல்லை பெரியார் அணைய ஏன் அந்த பேபி அணைக்குள்ள ஒரு பதினஞ்சு மரத்தை அகற்றணும், அது பண்ண முடியல இவங்களால. நாலரை வருஷமா பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? நூத்தி முப்பத்தாறுல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு சண்டை போட்டு தீர்ப்பு வாங்கிட்டோம். இப்போ நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தணும்னு ஒரு கோரிக்கை ஆழமா இருக்கு. நிபுணர்கள்லாம் அந்த அணை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த என்ன பண்ணணும், அந்த பேபி அணையில இருக்கிற பதினஞ்சு மரத்தை அகற்றணும். அதுக்கு கேரளாக்காரங்க அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இவர் இவருடைய நண்பர் தானே, அவருக்கு அத்தனை முறை கூப்பிடுறாருல்ல எங்க நிகழ்ச்சிக்கு, அவரும் வந்துட்டு போறாருல்ல. இதெல்லாம் பேசலாம்ல, அவங்க கூட்டணி கட்சி தானே.
இப்போ இங்க கூட ஒரு திட்டம் ஒன்று இருக்குது இங்க, அது பேர் எனக்கு மறந்துட்டேன். தாமிரபரணியில் அதுக்கு கேரளா தான் அனுமதி கொடுக்கணும். அதுக்கும் தாமிரபரணியில் ஒரு திட்டம், நீர்ப்பாசன திட்டம் ஒன்று இருக்கு. அப்போ இதெல்லாம் செய்யறதை விட்டு அதெல்லாம் விட்டுடுவாங்க, அதெல்லாம் மறந்துடுவாங்க. இதே வேலையில
செண்பகவல்லி செண்பகவல்லி அணை திட்டம்.
செண்பகவல்லி இல்லை, வேற வேற.
இல்லை இல்லை, அது கேரளான்னு சொல்லிட்டாங்க.
கேரளா கேரளா அரசு தான்.